நம்மளை நம்ம விட முடியாத சில பழக்க வழக்கங்கள் இருக்கும். நம்ம எவ்வளோதான் நம்ம அதை விட்டு விடணும்னு நினச்சாலும் தொட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் அதை நம்மளால் விடவே முடியாது. முதல்ல ஒரு வாட்டி, அப்புறம் ரெண்டு வாட்டி, அப்புறம் மூணு வாட்டி, போக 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 அது இல்லாதபடிக்கு நம்மளால் இருக்க முடியாது என்ற அளவுக்கு அந்த பாவமானது நம்மளை அப்படியே ஒரு என்ன சொல்றது, ஒரு குஷ்டரோகம் போல் நம்மை பற்றி கொள்கிறது. நம்மளால் அதிலிருந்து விடுதலை அடைய முடியலை. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கும் நான் ஏதோ ஒரு பாவத்திலிருந்து என்னால் வெளிவர முடியலையேன்னு சொல்லி வேதனையோடு இருக்கிறீங்களா? நான் விட நினைக்கிறேன், ஆனால் எனக்கு முடியலை, இது பாவம்னு தெரியுது, ஆனாலும் என்னால் இந்த பாவத்தை விட்டு வெளியே வர முடியலையேன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி கழுவி நம்மை சுத்திகரிக்கும். நிச்சயமாக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்துக்கு அந்த வல்லமை உண்டு பிரியமானவர்களே. ஏனென்றால் அவர் இயேசு கிறிஸ்து தான் சிலுவை சுமந்து தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தத்தை கூட நமக்காக கொடுத்து நம்முடைய பாவங்களை தான் அவர் ஏற்றுக்கொண்டார். நம்மளுடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டார். அப்போ அதை விசுவாசித்து நாம் தேவனிடத்தில் அறிக்கை செய்யும் போது, ஆண்டவரே என் பாவங்களை நீர் கழுவும், உம்முடைய இரத்தத்தினால கழுவும், நான் மீண்டுமாய் அந்த பாவம் செய்யாத படிக்கு என்னை காத்துக்கொள்ளும், பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளும் என்று நாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணும்போது நிச்சயமாகவே தேவன் நம்மை நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு அவர் அவர் போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கே நம்மளை தேவனிடத்தில் அர்ப்பணிப்போமா?